ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பலாக்கொட்டை பொடி மாஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கொஞ்சம் பலாக்கொட்டை இருந்துச்சு வீட்டில், பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை சாப்பிட்டுட்டு இந்த சீடு மட்டும் கிடந்துச்சு. இதை வந்து புளிக்குழம்பு, சாம்பார் அது மாதிரி போட்டு வேக வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது வித்தியாசமாக இருக்கட்டும்னு இன்றைக்கி பலாக்கொட்டை பொடி மாஸ் செய்ய போகிறேன். அதுக்கு ரெண்டாக கட் பண்ணி தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு வடை சட்டியில் தண்ணியை ஊற்றி பலாக்கொட்டையும் போட்டு அடுப்பில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து அந்த தோலையும் முடிஞ்ச அளவுக்கு, எல்லாம் க்ளீனாக வராது, பட் முடிஞ்ச அளவுக்கு அதை தோலை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் அந்த கலர் தெரியும், அவ்வளோதான். இப்போது வடை சட்டியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உடச்ச உளுந்து, இது ரெண்டையும் நல்லா சவக்க விட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்தடலாம். கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம் வதங்கிறதுக்கு. இதை நல்லா வதங்கினோன்னே இந்த பலாக்கொட்டையை மிக்சியில் சேர்த்து ஒரு 2 பல்ஸ் விட்டு அடிச்சுட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே இங்கே கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் பச்சை மிளகாயே 2-3 சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அடித்த அந்த பலாக்கொட்டையை இதோட சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ சால்ட் போதுமான்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் பத்தலை, அதனால தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கு அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் தேங்காய் துருவல் தேவையான அளவு, உங்களுக்கு நிறையா வேணால் நிறைய சேர்த்துங்க, கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துங்க. ஓரளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொத்தமல்லி தலையை தூவுனா பலாக்கொட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.